யோவான் பதினைந்தாம் அதிகாரம் நான்காம் வசனம். நீங்களும் என்னில் நிலைத்திராவிட்டால் கனி கொடுக்க மாட்டீர்கள். கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, ஆவிக்குரிய கனிகள் அல்லது நற்பண்புகளானது நம்மிடத்திலிருந்து இரண்டு விதங்களில் வெளிப்படும். ஒன்று நல்ல போதனைகளை கேட்டும், மற்றொன்று தெய்வ உறவிலும் தெய்வ ஐக்கியத்திலும் வளர்ந்து அதன் விளைவாக கர்த்தர் நமக்குள் நல்ல குணங்களையும் பண்புகளையும் உருவாக்குவதில் இருந்தும் வெளிப்படும். ஆனால் நம்முடைய மாம்சத்திலிருந்து வெளிப்படும் பண்புகளை எல்லா சூழ்நிலைகளிலும் கடைபிடித்து வாழ்வது கடினம். அதுவே தெய்வ உறவின் விளைவாக தெய்வ ஆவியினால் நமக்குள் நடப்படும் நற்சுபாவங்களை எந்த சோதனையான சூழலிலும் பிசாசானவனால் பிடுங்க முடியாது. எனவேதான் தேவ பிள்ளைகளே, தேவ ஐக்கியத்தை தேடி அனுபவிக்கின்ற அனுபவம் நம்மிடம் இருக்க வேண்டும். அப்பொழுது அவருடைய வார்த்தையின்படி வாழ்வதும் நமக்கு இயல்பாகிவிடும். நாமும் கனி கொடுப்போம். தேவனுடைய கிருபையும் இரக்கமும் உங்கள் அனைவரோடும் இருப்பதாக. ஆமேன்.